மண்ணின் மணம் வீசிய தொண்ணூறுகள். கிராம வாழ்வு, அங்கு நிலவிய எளிய சந்தோஷங்கள், கூட்டுறவு வாழ்க்கை, கேசட் பாடல்கள் மற்றும் டிவி ஒளிபரப்புக்காக காத்திருக்கும் ஆர்வம் ஆகியவற்றை ரகு என்ற சிறுவன் மூலமாக கூறும் கதை. அன்றைய பொழுதுபோக்குகளின் இனிமையை இது நினைவுபடுத்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ரகுவுக்கு இப்போது நாற்பது வயது ஆகிறது. அவன் வெளிநாட்டில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். ஆனால் அவன் கண்ணை மூடினால் அவன் முன் வந்து நிற்பது தொண்ணூறுகளில் வாழ்ந்த அவனுடைய சொந்த கிராமமான அத்திக்குளம்தான். மாலை நேர மகிழ்ச்சி. மாலை நான்கு மணி அடித்தால் பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு ஓடி வருவதில்தான் அவனுக்கு அத்தனை சந்தோஷம். வீட்டு வாசலில் சைக்கிள் டயரை குச்சியால் உருட்டி கொண்டு நண்பர்களுடன் ஓடுவதும் கிட்டிப்புள் விளையாடுவதும் தான் அன்றைய கேமிங். காலில் மண்ணும் உடலில் வேர்வையும் இருந்தால்தான் அன்று விளையாடிய திருப்தி. பம்பரம். பம்பரத்தை சுழற்றிவிட்டு திரும்பவும் மேலே எடுத்து கையில் சுழல வைப்பதுதான் அத்தனை பெரிய சவால். பம்பரம் கீழே விழுந்தால் அது டவுசர், அதாவது தோற்றது. கோழிக்குண்டு. தரையில் ஒரு சிறிய குழி தோண்டி கோழிக்குண்டுகளை இலக்கு வைத்து அடிக்கும் போது ஏற்படும் டங் என்ற ஒலி அத்தனை இனிமையான இசை. கிட்டிப்புள். இது ஒரு தீவிர விளையாட்டு. இதில் சண்டை சச்சரவு வரும், உடனே சமாதானமும் ஆகும். மறைந்து பிடித்து விளையாடுதல். இரவு நேரங்களில் மின்சாரம் இல்லாத தெருக்களில் ஒளிந்து விளையாடுவது ஒரு த்ரில் அனுபவம். இந்த விளையாட்டுகள் உடல் வலிமையும் கூட்டு மனப்பான்மையும் ஒருவருக்கொருவர் பேசும் திறனையும் வளர்த்தன. கோடை விடுமுறை வந்துவிட்டால் கொண்டாட்டம்தான். அத்தை வீட்டுக்கு செல்லும் பயணத்தில் பேருந்தில் ஜன்னலோர சீட்டில் உட்கார்ந்து காற்றை முகம் முழுக்க வாங்கி கொண்டு வேடிக்கை பார்ப்பது, மத்தியான நேரத்தில் பனங்காயை சுட்டு மண்ணில் புதைத்து எடுத்து அதை சாப்பிடுவது, கிணற்றில் குதித்து நீச்சல் அடித்து விளையாடுவது, இந்த தருணங்கள் ஒரு கேமராவோ போனோ பதிவு செய்யவில்லை. ஆனாலும் அதன் வாசமும் சுவையும் ரகுவின் நினைவில் அப்படியே பதிந்திருந்தது. டிவி என்ற மாயப்பெட்டி. அத்திக்குளம் கிராமத்தில் மொத்தம் இரண்டு வீடுகளில்தான் டிவி இருந்தது. ஒன்று பஞ்சாயத்து தலைவர் வீடு, இன்னொன்று பள்ளி வாத்தியார் வீடு. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தான் கிராமத்தின் மீடியா டே. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு தூர்தர்ஷனில் ஒளிபரப்பாகும் திரைப்படம்தான் அந்த வாரத்தின் பிரதான பொழுதுபோக்கு. சரியாக ஐந்து மணிக்கு தலைவர் வீட்டு வாசலில் கூட்டம் கூட ஆரம்பிக்கும். சின்னவர்கள் முன் வரிசை, பெரியவர்கள் பின் வரிசை, வாசலுக்கு வெளியே கூட ஒரு கூட்டம் அமர்ந்திருக்கும். டிவி திரையில் வரும் சிறிய சலசலப்பு கூட பெரிய சத்தத்தை ஏற்படுத்தும்.
படத்தின் சண்டை காட்சிகளில் ஒரு சத்தம் கூட போடாமல் எல்லோரும் ரசித்து பயந்து உற்சாகம் அடைவார்கள். இடைவேளையில் தலைவரின் மகள் வந்து அனைவருக்கும் தண்ணீர் கொடுப்பாள். அது ஒரு சினிமா பார்க்கும் நிகழ்வு மட்டுமல்லாமல் கூட்டுறவு கொண்டாட்டமாக இருந்தது. சனிக்கிழமை மாலை ஒளிபரப்பாகும் குழந்தைகள் நிகழ்ச்சி மற்றும் சக்திமான் தொடர்தான் அவர்களின் டிஜிட்டல் உலகம். சக்திமான் பார்க்க பக்கத்து வீட்டு குழந்தைகள் படையெடுப்பார்கள். அப்பொழுது டிவி பார்ப்பது ஒரு சமூக நிகழ்வு. கேசட் மாமா கடை. கிராமத்தின் எல்லையில் ஒரு சலூன் கடை இருந்தது. அங்குதான் ரகுவின் இன்னொரு மகிழ்ச்சியான மறக்க முடியாத தருணம் காத்திருந்தது. அந்த சலூன் கடையில் ஆடியோ கேசட் பிளேயர் இருக்கும். சலூன் கடைக்காரர் வெற்றி மாமா தான் கிராமத்தின் டிஜே. அவர் புதிய தமிழ் பாடல்களின் பாடல்களை கொண்ட கேசட்டுகளை போட்டுவிட்டு சலூனுக்கு வருபவர்களுக்கு ஹேர் கட் செய்வார். இளையராஜாவின் மெல்லிசை பாடல்களோ அல்லது ஏ ஆர் ரஹ்மானின் புதிய துள்ளல் இசையோ அந்த கடையை ஒரு சிறிய இசை அரங்கமாக்கும். சலூன் கடை முன் அமர்ந்து அந்த பாடல் வரிகளை நோட்டு புத்தகத்தில் எழுதி கொள்வது ரகுவின் பழக்கம். அந்த பாடல்கள் வெறும் ஒலி அலைகள் அல்ல, அவர்கள் மனதின் உணர்வுகளின் பிரதிபலிப்புகள். மறக்க முடியாத வானவில். ஒரு நாள் கோடை மழை பெய்து ஓய்ந்தது. ரகுவும் அவனது நண்பர்களும் வயல்வெளியின் ஓரத்தில் நின்றிருந்தார்கள். வானம் மெல்ல தெளிந்தது. திடீரென யாரோ கத்தினார்கள், வானவில்! அவ்வளவுதான், எல்லோரும் தலை நிமிர்ந்து பார்த்தனர். ஏழு வண்ணங்களால் ஆன அந்த அழகிய வில் அந்த கிராமத்தின் மீதும் அதன் வயல்கள் மீதும் அவர்களின் எளிமையான வீடுகள் மீதும் வளைந்து நின்றது. யாரும் புகைப்படம் எடுக்கவில்லை. யாரும் அதை பற்றி உடனடியாக சமூக வலைதளத்தில் பகிரவில்லை. ஆனால் அந்த வானவில்லின் அத்தனை அழகையும் அதன் நிறங்களையும் அதன் அற்புதத்தையும் அவர்கள் கண்களுக்குள்ளும் மனதிற்குள்ளும் சேமித்துக் கொண்டனர். அதுதான் தொண்ணூறுகள். ஒவ்வொரு கணமும் உணர்வு பூர்வமாக அனுபவிக்கப்பட்டது. எந்த திரையின் உதவியும் இல்லாமல் நிஜமான மனித தொடர்புகள், இயற்கையின் அழகுகள், கூட்டு வாழ்க்கை மற்றும் காத்திருத்தலின் இனிமைதான் அவர்களின் மகிழ்ச்சியான மூலதனமாக இருந்தது. திருவிழா என்றால் சர்க்கஸ், ராட்டினம், கடைகள் மற்றும் நாடகங்கள். ஊர் முழுக்க ஒரே விளக்குகள், ஒரே கூச்சல், ஒரே கொண்டாட்டம். மாமா வாங்கி தந்த பலூன்களை கையில் பிடித்துக்கொண்டு ராட்டினத்தில் சுழலும் போது அந்த உலகம் அத்தனை அழகாக இருக்கும். பொங்கல் பண்டிகையின் போது உறவுக்காரர்களும் நண்பர்களும் வாழ்த்து சொல்லும் முறை கைபேசி மூலம் அல்லாமல் வாழ்த்து அட்டைகள் மூலமாகவே நடந்தது.
பொங்கலுக்கு பத்து நாட்களுக்கு முன்பே வேலை தொடங்கிவிடும். கடையில் விற்கும் அட்டைகளை வாங்கி மாலையில் தன்னுடைய சேமிப்பு பணத்தில் ஸ்டாம்ப் வாங்கி ஒவ்வொரு அட்டையிலும் கவனமாக ஒட்டுவான். பிறகு கிராமத்தின் மையத்தில் உள்ள சிவப்பு நிற தபால் பெட்டியை நோக்கி ஓடுவான். அந்த பெட்டியின் வாயில் ஒவ்வொரு அட்டையாக உள்ளே தள்ளும் போது இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் சீக்கிரமே அவர்களது கைகளில் போய் சேர வேண்டும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொள்வான். அந்த தபால் பெட்டி அன்பையும் பாசத்தையும் சுமந்து செல்லும் ஒரு ரகசிய பெட்டியைப் போல் தோன்றும். ஒவ்வொரு நாளும் போஸ்ட்மேன் தாத்தா மிதிவண்டியில் வரும்போது இதயம் வேகமாக துடிக்கும். அந்த தாத்தாவின் கையில் அவனுக்கு வரும் வாழ்த்து அட்டைகளின் கட்டுதான் அன்றைய தினம் அவனுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு. அத்தை மகன் அனுப்பியது, பள்ளி தோழி அனுப்பியது, இராணுவத்தில் இருக்கும் மாமா அனுப்பியது என ஒவ்வொரு அட்டையும் விதவிதமான வண்ணங்களிலும் கையால் எழுதிய வாழ்த்து செய்திகளுடனும் வரும். அட்டைகளை ஒவ்வொரு முறை திறக்கும் போதும் உறவினர்களின் கையால் இந்த அட்டையை தொட்ட ஒரு உணர்வு அவனுக்கு ஏற்படும். தொழில்நுட்பம் இன்று நம் வாழ்க்கையை வேகப்படுத்தலாம். ஆனால் அது நம்முடைய எளிய சந்தோஷங்களை மெல்ல மெல்ல மழுங்கடிக்கிறது. தொண்ணூறுகளில் இருந்த மகிழ்ச்சி எந்த டிஜிட்டல் திரையிலும் இல்லை. இது மனிதர்களுடனும் இயற்கையுடனும் கூட்டுறவுடனும் நேரடியாக பிணைந்திருந்ததில்தான் இருந்தது. நம் மனதிற்குள் சேமித்து வைத்திருக்கும் மறக்க முடியாத நிஜ தருணங்களே வாழ்க்கையின் உண்மையான பொக்கிஷங்கள்.